செல்வங்கள் இருக்கிறது.
செல்வங்களும் இருக்கிறது. ஆசையாக உண்ணுவாய் கண்மணி.
அம்மா, ஒரு நாளும் அண்ணாவாக பலராமனை விட்டு நான் உண்ணுவதே கிடையாது. அதனால் அண்ணாவாக பலராமனை அழைக்க வேண்டும்.
அதனால் அழைக்க வேண்டும்,
அவரோடு இருவருமாகத்தான் சாதம் அருந்த வேண்டும்.
அருந்த வேண்டும்.
அதனால் உனக்கு ஓடுங்கூறிவானா என்னாயே மாறிக்கண்டேன் உருண்டோடும் கம்பானாதியா ஏன் அம்மா தாயே உருண்டோடும் கம்பானாதியா.
அதனால்
அம்மா ஓடே குறிஞ்சி வாரா என் தாயே அம்பிக்கையே உருடோடெங்கம்பா நாதியா.
நேரம் சரி
உருண்டோடும் கம்பானாதியா. அம்மா கையில மாறி கையில மாறி அயனிட தங்கையாளே மக்கள் கூட காக்க வந்தவாளே அடமாறி தாயே அந்த குயல் தீர்க்க வந்தவாளே. இன்னும் பேரும் பிரபல துறக்க என்னிடம் உண்டான வடக்கிட்டார்கள்.
ஆ ஆமா.
நாவலூர் கிராம தேர்ந்தருளிய மங்கள மகமாரியம்மன் மகமாரியம்மனுடைய அருளை பெற வேண்டும்.
ஆ ஆமா பெற வேண்டும்.
அந்த கிராம அந்த அம்மனுடைய அருளை பெற வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ பேர்களும் ஆ
அப்படி என்று அவர் குழுவை சேர்ந்த என்ன அருமை அண்ணன் ராஜமாணிக்கம் அருமை அண்ணன் அவர் குடும்பத்தார் யாவற்றமானவர்களும் அவர் மகராவை சேர்ந்தவர்களும் அம்மன் மங்கள மகமாரி அம்மனுடைய பாதத்தை வணங்க வேண்டும் என்று நாடக சபா கெங்கம்மன் நாடக சபா வைத்து நடத்த வேண்டுமே என்று அன்போடு அழைத்து வந்த அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் மகமாரி அம்மனுடைய பேரினாலும் கிராமத்தைச் சேர்ந்த நாட்டாமை கரைக்காரர்கள் மற்றும் உள்ள கிராம மக்களால் கொடுக்கப்பட்ட லட்சம் நாராயணன் கிருஷ்ணாவனுக்கு அற்புதம்.
வணங்க வேண்டும் ஆ ஆ சேர்ந்தவர்களும் ஆ சேர்ந்த ஆ ஆ பதினான்கு சுபேஜம் வேற இல்லை.
ஒருவனே தெய்வம் என்று வேறே இல்லை. உயிருடன் மேலாக உற்று பார்த்தால் கருவுடனே விந்து முதல் உருவமாட்சி கதிரவனோ உலகமெங்கும் பிரகாசித்து நிற்க உருவான நட்சத்திரம் இருபத்தி ஏழு உள்ளபடி வேறொன்றுமில்லையப்பா.
உற்று பார்த்தால் உருவமாச்சி நிற்க இருபத்தி ஏழு இல்லையப்பா.
பரிவான திருவேடிக்கை நிர்வாகம் பார்ப்பனிட சாரதி எப்படி ஓமே.
வாழும் பணிவோமே.
இன்னும் யாருடைய பேர் நாள் கொடுக்கப்பட்டது?
ஆ
என்ன பேர் சொல்லு. அப்படி சொல்லு.
விஜயமால் சின்ன மாறி பொண்டாட்டி அம்மா.
நாவலூர் கிராமத்தோடும் தரக்கூடிய ராஜலிங்கம்
ஆ
ஆ
காலம் என்றவர்
ஆ
ஆ
செத்தடத்து செங்கனி பூக்கவும்
ஆ
போக்க வேண்டும்,
மாண்டடத்தில் மல்லிகைப்பூ பூக்கவும்
ஆ
போக்க வேண்டும்,
மறுபிறவி இல்லாமல் தெய்வலோக பதவிட வேண்டும் அப்படி என்ற ஒரு வாழ்க்கை துணைவியா இருக்கப்பட்ட
அடைய வேண்டும்.
ஆ
சின்னம்மா என்று சொல்லக்கூடிய தாயானது பையன் பேரு செல்வம்.
ஆ ஆ
இவருடைய பேர் நாள் கொடுக்கப்பட்ட லட்சம் பதினாறாயிரம்.
ஆயிரம்
அவர் குடும்பத்திலிருந்து பகவான் ஐயா நாராயணமூர்த்தியும் இந்த மக மக மங்கள மகமாரியம்மனும் இருந்து ஏழு மலையான் உண்டியில் எப்படி வளருதோ
ஆ ஆ ஆ
ஆ
அதுபோல ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு ரெண்டு கோடி ஒரு லட்சமாக வாழ வேண்டும்.
சுபேஜம்.
ஓசியம்.
ஐயா, ஏன் பெரிய பையனை கூப்பிடணும்?
ஐயம்மா கூப்பிடு கூப்பிடு.
அடாடா, அவன் ஆளை ஒரு பக்கம் பார்க்கணும், அழக ஒரு பக்கம் பார்க்கணும், அவன் கண்ணை ஒரு பக்கம் பார்க்கணும், மூக்க ஒரு பக்கம் பார்க்கணும், வாய ஒரு பக்கம் பார்க்கணும்டா.
ஐ அம்மாயம்மா யாருமே கண்ணு வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு முன்ன கூப்பிடு.
ஆமா, யாரும் இந்த ஊர்ல என் பிள்ளைய பார்த்து கண்ணு வைக்க கூடாது.
நம்ம புள்ளை பார்த்து சிரிக்க கூடாது, கண்ணு வைக்க கூடாது.
கூப்பிடுதாப்பா மகனே பலராமா.
கூப்பிடு. மகனே அரவபாடா.
செருப்பாலேயே அடிச்சிருவோம், கந்த செருப்பால. நீங்க என்ன பேசுறோமோ அதை மட்டும் தான் பேசணும். மகனே பலராமா,
ஐயோ அம்மடியே
ஐயோ
டேய் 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 என் புள்ளை எங்கேயோ இருந்து கூப்பிடுறான்டா அவன் பாட்டுக்கா.
எங்கேயோ கத்துறான்.
மகனே பலராமா, வாடா கண்ணை, உன்னை பார்ப்பதற்கு எல்லோரும் ஆவலா இருக்கிறார்கள்.
அம்மடியே ஐயா என்ன ஆக்க இருக்கிறாங்களா?
ஆமாண்டா கண்ணு, உன்னை பார்ப்பதற்கு என்ன ஆவலா இருக்கிறாங்கடா.
ஆனு அரட்டா ஓடி ஓ உந்த
வாடா கண்ணே. ஐயோ, அது தப்பான வார்த்தைடா, அப்படி பேசக்கூடாதுடா கண்ணு.
ஐயா
என்னடா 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 கண்ணு?
எனக்கு ஊத்துற வார்த்தையே
பாண்டா
ஏண்டா கண்ணு, மூத்திரம் வந்தா ஒரு பக்கம் போய் விட்டுட்டு வாயேண்டா.
விட்டுட்டு கூட வா கொஞ்ச நேரம்.
பேசாத.
அக்க ஓய் விட்டா ஆயு உண்டு அடிச்சுக்கும்.
அதுக்கு
அட்டிய விட்டு
சட்டியில புடிச்சு
அசை வச்சு அட்டை ஆற ஆறான உனியா அந்த துணிய ஓடு ஓட்டு எசிச்சு எசிச்சு சும்மா
ரசம் வச்சு, ஆமா சுனியா மர்றா, என் பிள்ளைக்கு இருக்கிற அறிவு ஒரு சக்காலத்தி பேத்த புளிவுளுக்கு இருக்காது.
அதான் சரி,
அதுவும் மூத்திரத்தை வெட்டி ஆக்க கூடாது, அதை சட்டியில புடிச்சு வச்சு ரசம் வச்சு சோறை பிசைஞ்சு போட்டா நம்ம முனிய மூணு வேளைக்கும் சாப்பிடுவான் அப்படின்னு என் புள்ள சொல்றான்டா.
வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆ நானா ஆமா மூத்திரது.
ஏ கண்ணு பலராமா, நீ வாடா கண்ணு, உன்னை பார்ப்பதற்கு எல்லாரும் ஆவலா இருக்கிறாங்க.
அப்படியே ஆனு அரட்டா உசுட்டாங்க.
வாடா வாடா வாடா. கிருஷ்ணன் இங்கதான்டா இருக்கிறான்.
அவங்க அம்மா ஆரோ கூலி
அவங்க அம்மா வேற உங்க அம்மா வேறயாடா.
அத்தா கொம்பு கவலை கவலை
ஆ வாடா கண்ணு. ஏண்டா கண்ணு,
என்ன ஆத்தா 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 இருக்கிறாங்க.
உன்னை பார்த்து சிரிக்கிறாங்களா? நான் நாவல் உன்னை எந்த சக்காலத்தையா இருந்தாலும் ஓப்படியாளா இருந்தாலும் என் பிள்ளை பார்த்து சிரிக்கிற வேலை வச்சுக்க கூடாது. அப்படி யாராவது சிரிச்சுங்கன்னா பொடி மசர பருக்குன்னு அறுத்துக்கிட்டு விட்டுருவேன். என் பிள்ளை எப்பேற்பட்ட அழகு நான் அழகு, அந்த பிள்ளைய பார்த்து சிரிக்கிறாளோட என்ன சக்காலத்தி விடா.
ஆமா
ஏ கண்ணு பலராமா, உன்னை பார்த்து யாருமே சிரிக்க மாட்டாங்கடா, வாங்கடா கண்ணு.
அப்படியே கொம்பு தவளை சுப்பராயன் கோட்டை.
இரு இரு கொஞ்சம் இருப்பா கொஞ்சம் இருப்பா.
திருப்பதி மலையில் வாழும் திருமாதங்குடேஸ்வரா, திருப்பதி மலையில் வாழும் திருமாதங்குடேஸ்வரா,
திருமா வெங்கடேஸ்வரன்.
தீராத வினையை தீர்ப்ப பெருமாதங்குடேஸ்வரா. ராமோஜி ராம பேரும் பிரபை ரங்கத்துறங்கம் மேல் கொண்டு ஆரம்பட்ட கீர்த்தி ஆரம்பது அதோ நாவலூர் நன்னகரத்தில் இருக்கும்படியான அதோ தமிழ் செல்வன் அவர்கள் பெயர் வழங்கும்படியாக அங்கம்மாள் அம்மாள் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ படியானே ஆ இருக்கின்றார்.
அவர் குடும்பத்திலே அம்மனாகிய மகமாரி அம்மன் இருந்து கை கால்கள் நோகாமலும் நோய் நொடி இல்லாமலும் குபேர சம்பத்தாக இருக்கும்படியாக வாழ்த்துரல வேண்டுகிறேன்.
ஆ சுபேஜயம்.
கண்ணே பலராமா, வாடா கண்ணு வாடா, உன்னை பார்ப்பதற்கு.
அம்மையா
எல்லோரும் அவளா இருக்கிறார்கள்.
சொம்பு தவளை
தோட்டமா
சுப்பராயர் கோட்டை செம்பு தவளை சுப்பராயர் கோட்டை செம்பு தவளை சுப்பராயர் கோட்டை தவளை கோட்டை செம்பு. அடா ஓ ஓயா உண்ட
தாராளமா இனிமே கையை குத்தி குத்தி காட்டுற என்னடா பையாது?
இத ஏக்கியா?
ஓ இல்ல கேக்குறியா? இல்ல கேக்குறியா?
அதான் உண்டுக்கு அல்ல ஏச ஏறில.
ஐயோ நீ சும்மா கிளீனா பேசுற தமிழ்ல.
ஆனா அல்ல உள்ள நான் அல்ல உள்ள
ஆ என்னது நல்ல புள்ளையா?
அல்ல ஒன்னண்டா ஓயா உண்ட அப்படி ஒன்றா
செல்ல புள்ளன்னு சொல்லு. ஐயோ
இத ஏக்கியா?
இதான் இப்படி குத்தி குத்தி காட்டுறது என்ன சமாச்சாரம்?
அச்சாவு அச்சாவு ஐயா ஆற பூஜை ஐயா ஓயான
ஓ அரிசி ஆயிடுமா? அரிசி மாவு
ஆ அடி அல்ல ஒண்ணுடா.
நான் விவரமா தான் சொல்றேன், நீ விவரமா சொல்லு.
ஏ அரிசி மாவுடா.
அரிசி ஆவு உளுத்த ஆவு அண்டி ஒன்னா ஓட்டு.
அரிசி மாவு, உளுத்த மாவு, என்னது
ஆ அண்டி அண்ணா ஓட்டு.
ஒன்னா போட்டு
ஆ ஆ எசி எசிங்கி
பிசைஞ்சு
இங்க இங்க ஆறா
உனக்கு தாண்டா வைக்கிறேன்.
நீ பாருடா.
அடுப்பு ஊத்தி அத அச்சி அச்சி எண்ணெய் ஊத்தி
முட்டி சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி
அடுப்பு அடுல உச்ச அச்சி
எங்க வைக்கிறது குச்சா? எந்த அடுப்புலடா?
எதுல வைக்கிறது குச்சியா?
ஒம்மா ஊத்துல
பாட்டா அடுப்புல குச்சி வைன்னு சொல்லி நடுமேல குச்சி வைக்கிறேங்கிற.
உச்சி அச்சி ஏழு விட்டு ஆவு எடுத்து
ஆ ஆ மாவு எடுத்து
ஐயில அச்சி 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 அண்ணில ஓட்டு.
ஆ
எந்த எந்த
தட்டி தட்டி தட்டின்னு சொல்லு விவரமா.
அதான்டா ஓயா உண்ட
ஆ
ஆ எந்த சட்டில?
ஓயா அச்சுல ஓயா உண்ட உக்கரடி ஓயா ஓ
ஏய், அவர் வாத்தியாரா, அவரை போய் அப்படி சொல்லாத.
ஆ ஓ ஓ ஊழாச்சே ஆ ஆவு
சரியா?
இதுக்கு சொல்லாத இருந்தா
ஏய், அவர் புகழ்வாரி வாத்தியாரா, அவர் அப்படி சொல்லக்கூடாது.
ஆ ஊழு உக்கரடி ஆ வாடி ஆயா உண்ட
ஆ சீ, ஒன்னு சொல்லும்.
ஓடானா ஐயா புனி ஆச்சியார்.
ஆ, அப்படி சொல்லு.
ஆவு எடுத்து ஐயில அச்சி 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 எண்ணெயில ஓட்டு.
வச்சு போட்டு
அம்மா உனி ஓச்சி எடுத்து நோனி ஊச்சி
என்னது கோணி ஊசி
அதான்டா உண்ட எடுத்து அம்மா அந்த அடிய ஓத்து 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 ஓத்து
கோத்து கோத்துன்னு சொல்லு. ஓத்து ஓத்துன்னு இல்லை, கோத்து கோத்து.
அதான்டா சுயா
உனக்கு
உனக்கு நல்லா ஏசு எரியல.
நீ கிளீனா தான் பேசுற.
ம் அம்மா என்ன ஊட்டு இருக்கா?
ஐயோ ஆமா
அம்மா ஓம்ப ஓய் ம்
அம்மால போயா? அம்மா கிட்ட போயின்னு சொல்லு.
அப்படிதான் சொல்றா.
மகனே பலராமா, வாடா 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 கட்டி வாடா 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 பையா.
அம்மா
சொல்ல அம்மா வச்சாங்க சொல்ல
ஐயா
அம்மா வச்சாங்க
அட ஓயால போட்டு
ஏ பையா,
ஓடா ஓயடா அந்த ஓ
அம்மால இட போய் மாதிரி.
யாரா கண்ணாச்சிய?
ஓ
எங்க புள்ளைங்களா ராஜா விட்டு கண்ணு குட்டிடா.
ஆமா ஆமா, கண்ணி விட்டு
நீங்க என்ன?
ராஜா கண்ணுக்குட்டி
நாங்க நீங்க ராஜா விட்டு போய் பண்ணி பண்ணி விட்டு நாங்க தொம்ப முட்டு பண்ணி விட்டியா?
ஆமா, ராஜா விட்டு கண்ணு குட்டி பிள்ளை மட்டும்தான் சாப்பிடும்.
அப்ப நாங்கெல்லாம் பீதான் திம்புமா?
அதையும் தின்னுங்க நல்லா வகுத்துக்கு நல்லா இருக்கும்.
ஐயா இன்றா வாடா உண்ட அம்மடியே
கண்மணி
அண்ணே சொன்னோம்.
அண்ணைய சொல்றோ
கண்மணி,
ஏடா
அல்லிகை
மல்லிகை
உள்ளை
சொல்ற, நீ அந்த பூவை சொல்றா.
மல்லிகை
ஐயா உழு சொல்லுங்க நீ.
நான் சொல்றேன் சொல்லு.
அல்லிகை உள்ளிகை
மல்லிகை, முள்ளரும்பு,
எட்டியர்
வெற்றிவேல்
வெற்றிவேர், பாரிசாஸ்திரம்.
ஆரிய ஆதம் அந்த ஐயா யாசம் அதான் உண்டா.
அந்த பாரி சாஸ்திரம்டா.
அது அது எனக்கு வர
பாரி ஜாதம்.
மாரி சாதம்.
பாரிஜாதம்.
ஐயா அழகு எட்டு வந்து அம்மா ஆமா கொட்டி
எடுத்து வந்து
ஐயோ ஐயோ, அம்மா பாதத்துலன்னு சொல்றேன்.
அந்த அம்மா சாமான கொட்டியா
அழகு உண்டா ஒண்ணா
ஐயோ, அம்மா வாச்சு அப்படி பேசலாமாடா?
அம்மா இல்லையா
ஏய், அம்மா வாச்சு அப்படி சொல்லக்கூடாதுடா.
ஐயா உனி அம்மா
ஐயோ, இது என்ன அம்மா போச்சு, நானே பெத்துட்டு நானே பாட்டு வாங்கிட்டு இருக்கிறேன்.
என்ன பண்றது?
ஓடி அந்த ஏய்
மிக்க மகிழ்ச்சிரா கண்மணி, என் பாதத்தை பணிந்தபடியினால் என்றும் சந்தோஷமாக சுபசேமமாக இருப்பாய்.
ஆ
அம்பி சீட்டு பையன் எங்க
தம்பி இங்குதான்டா இருக்கா?
அண்ணா அண்ணா
ஓட ஓட உண்டா.
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ, ஐயோ, உங்க அம்மா வேறையாடா?
ஆரஞ்சு போது உனக்கு அப்படி ஐயா ஆரஞ்சு ஐயோ
ஐயோ, ஏன்டா தொப்பு தொப்பு அடிக்கிறா அவட? ஐயோ,
கோபம் வந்து உஞ்ச விட்டு தூத்து அடாச்சிடுவேன்.
குஞ்சு அறுத்து ஈர்த்து கிடாக்கிறோடா பாரு, என்ன அறிவு கட்டவனோட.
அம்மா எனக்கு பசியா இருக்குதம்மா.
கண்மணி
பசியா இருக்குதம்மா.
கண்மணி,
பசி லாபமாக இருக்கிறது. பால் தயிர் என்று சொல்லக்கூடிய சுவையான ஆகாரத்தை கொடுத்தேயானால் நான் பால் அருந்துவேன்.
கொடுத்தாயானால் கண்மணி பலராமா, கண்மணி கண்ணா,
அம்மடி
அம்மா
இந்த சின்ன சின்ன கண்ணனுக்கு என்ன வேண்டும்? இந்த சிங்கார கண்ணனுக்கு என்ன வேண்டும்?
இந்த முத்து முத்து கண்ணனுக்கு என்ன வேணும்? இந்த முத்தான கண்ணனுக்கு என்ன வேணும்?
முத்தோமத்த கண்ணானுக்கு என்ன வேண்டும்?
இந்த முத்தான கண்ணனுக்கு ஓடியா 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 ஓடியா. அழைக்கிறாங்க. டேய் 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 பையா விட்றா டேய் விட்றா டேய் டேய் விட்றா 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 டேய் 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 விட்றா. ஐயோ விட்றா, பாக்குறவங்க சிரிக்கிறாங்க. ஐயோ ஐயோ டேய் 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 விட்றா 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 டேய் டேய் விட்றா பையா டேய் விட்றா டேய் வர்றா.
ஆவ் ஆவ் ஆ ஆ அந்தடா.
ஏய் பலராமா, எங்க வீட்டுல ஒரு மாடு பால் கறக்கணும், அந்த கண்ணுக்குட்டி செத்து போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆணு வந்து என்ன எயிர்த்து.
செத்த வரியா? இப்ப நீ இங்க பால் குடிச்சல்ல, அதே மாதிரி சோறப்பூடா வந்து.
ஆ அட ஓடா ஓயா உண்ட ஆற ஊதி.
ஏண்டா
ஓய் ஆய் ஊட்டிய எட்டு விட்றான் குடிக்கும்.
ஆ நாய் குட்டி விடுறதா?
ஐயோ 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 அம்மாடியா
என்னடா போன?
ஐயோ ஐயோ ஐயோ
ஏ வாயா என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு?
ஐயோ ஐயோ
ஐயோ இருடா, ஆய் வந்தா அந்த பக்கம் ஒரு பக்கம் போய் இருடா, இருடா அந்த பக்கம் ஒரு பக்கம் போய் இருடா.
ஐயோ ஐயோ ஐயோ
ஆய் வந்தா ஏ ஏ அது அதுக்கு இங்கதான் அடிக்கிறா.
அங்கெல்லாம் போக மாட்டேன். ஆ அங்க போனா ஆய் உஞ்சி அடிச்சு ஓடிடும். அங்கதான் ஏறுவேன். ஆமா
சரிடா தேடுறா. ஏ கம்யூனிட்டி, ஏ கம்யூனிட்டி ஓட.
ஆ ஆ சொல்லியம்மா.
என் புள்ள ஆய் இருக்க போறான் பாத்துக்கடா.
எப்பா ஆய் வந்து அவர் அந்த வேலி பக்கம்
அள்ளிக்கிட்டு தின்னுவிடாதடா, பத்திரமா பாத்து.
ஓமிட்டா அவுத்துடுறி.
பாருண்டா, இவன் பிய்ய நான் தின்னு போடுவேனா? ம்
ஆ புரியா?
ஏ சுனியா எட்ட ஓடா.
முனியண்டா. ஆ பாருண்டா, என்னடா எம்மாத்தண்டா வச்சுக்கிறான்.
அது நொட்டி என்னன்னா அது ஈய அறாட்டுதான்.
ஆ அடிச்சா
ரொட்டி ரொட்டி தின்னதால பீ வேற இல்லையா?
அம்மாடியா அம்மாடியா ஏ உண்டாய் ஆ உனி சுனினே எட்ட ஓ சொல்லு.
கை விட்டு ஏடா வேணு? ஏ முனியா எட்ட போடா முனியா, புள்ள எட்ட போடா.
அவன் அவன் எரிக்கி எரிக்கி ஈ ஆக்குறான், எடுத்து எடுத்து இன்னுடுவான்.
ஆ ஐயோ போட்டோட
பாருண்டா.
ஏய் சுனியா, அதான்டா எம்மா ஈ ஏனுக்கு ராத்தியா
முனிய முனிய அந்த இது கூட மாட எடை போடுவோம்.
ஏண்டா ஏய் ஏய் ஒரு குரு எருவு இப்படி தள்ளாது எப்படி எழுதிதான் பாரு,
ஆ ஆ
ஒன்னேடா ஏடா முடியுமா?
அது எழவே முடியாது.
எங்களுக்கு எம்பிட்டு தான் வரும்.
ஏ அம்மடியா ஊத்து ஐ இருடா.
அட ரொம்ப போச்சு. அழுவிட்டா
அம்மா ஆ அம் அம்பி இது ஊந்தாரு.
அண்ணா,
அம்மா அண்ணா ஊத்தி அழிவுல இது ஊந்தாடுறா.
காசி காசி.
அம்மா ஊத்தி அல்ல அழிவுல நான் நான் அழிவு போறேன்.
அதனால நீ என்ன பண்ண போற? இங்க வர்றா.
எங்கடா உட்கார ஏய் குறைங்க நிக்குதுடா.
எப்பா வாராமா
எரிவாயா உண்டா உரைக்கிறீங்க புஞ்சில.
இங்க பாரு, இன்னும் இன்னும் ஒரு நாள் இன்னும் ஒரு நாலு நாளைக்கு இது மாதிரி தீர்த்துட்டே இரு, சூத்து சமமா வந்துடும்.
ஆ இப்ப ஊந்துவாது. ஆ நல்லா இருக்கு. அம்மாடியா ஹோம்
ஏண்டா கண்ணு இப்படி திரும்படா, இப்படி திரும்படா. ரொம்ப போச்சுடா, பிள்ளை பத்த குறைக்கிறான் இன்னமும்.
அண்ணா அட்ரா
நான் கட்டிட்டேன்டா கண்ணு, கட்டிட்டேன்.
அடி ஐயா அடி போயா போற வந்த ஏரியா மலா
ஏண்டா ஏண்டா
ஐயோ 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 ஐயோ.
கஷ்டமான போச்சோட என்னடா அப்படி பேசுற நீங்க?
என்ன இருக்க அடியா அண்ணா உஞ்சி அடிச்சா அடிங்கி.
ஆ அதுக்குன்னு பார்த்து தாண்டா கட்டணும். என்னடா பண்றது?
ஆ
ஓஹோ அம்மா,
கண்மணி
நான் விளையாட போறேன் என் அண்ணையே.
சேத்த பிடிறம்மா, எனக்கு இடுப்பு வலிக்குது.
அம்மம்மா தாயே,
ஏய் நான் போய் சேத்த நிக்கிறேன்டா.
அம்மம்மா தாயே,
சேத்த பிடி.
விளையாட போறேன் அண்ணையே.
இந்தா இந்தா, நான் போய் சேத்த நிக்கிறேன். போய் இன்னும் போய் நிக்க இடுப்பு வலிக்குது.
இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
ஏய் அம்மனே ஆறு
அவன் எதையா காண
போயா உண்டா.
அவன்
ஏய் அடிவலம் அடிவலம் உண்டா?
ஏய்
அவன் அவன் என்ன ஒன்னா ஏறிமா என்ன ஆத்து ஆத்து
என்ன சொன்ன உன்ன? அவன் செம்மையான ஆட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கிறா.
அடி ஏய்
ஏய் என்ன இப்படி நடுங்கடா, அப்படி அப்படி நடுவு,
ஏய்
அப்படி நடுவுடா, அப்படி நடுவா, நடுவா, ஆ அப்படி நடுவே, அப்படி நடுவே.
ஐயாடா ஓய் ஏய் ஏய் அழுவல உண்டா?
ஆட்டம் பார்த்துக்கிட்டு
ஏய்
உப்பாடா கஜத்தன ஒண்ணு.
ஏய் எனக்கு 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 ஓ அறாது தெரியுதா?
இந்த இதோ
ஓ ஓ ஓ ஓ ஆறு ஊதி
ஐயோ
வந்து கட்சி படுற வந்து.
அவன் என்ன ஒண்ணா தெரியுமா?
என்ன சொன்னா?
ஓடா ஏறி அப்பையா அழுவ
ஐயோ
ஏய் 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 அடி ஆண்ட குத்து தம்பி.
ஏய் அழுவல உண்டா?
கண்மணி கண்ணா எங்க போறீங்க?
ஏம்மா அண்ணன் நானும் ஆகாசநாட்டு பிள்ளையோடு அம்மா விண்ணியந்தகடுக்குள் நான் விளையாடி வருவேன் அம்மா. அம்மா எந்த மாமனையாளத்தாயாகிய வருவேன் என்று அன்புள்ள அண்ணையாளே அடியேனும் போட்டி செய்தேன். ஆயர்குல பிள்ளைகளோடு அண்ணாவாகிய பலராமனோடு நாம் விளையாடக்கூடிய அந்த வனத்துக்கு செல்கிறோம். ஏனென்றால் சூரிய அமசமாகும் முன்னமே விளையாடி விட்டு வருவேன்.
முன்னமே
நான் சென்று வரமா?
கண்மணி கண்ணா.
உண்டா ஆறு உண்டா ஐயா ஓயா.
ஐயோ அவங்க அம்மா வேற உங்க அம்மா வேறையாடா?
நான் கொஞ்சம் கொல்லல, இந்த முனின்னு தான் சொன்னேன்.
முனின சொன்ன. ஐயோ
நான் ஆவ போறேன், நான் ஆவ போறேன் ஓடி.
இங்க வாடா, இங்க வாடா, எங்கடா போய் சாவ போற? இங்க வா, இங்க வா.
கடையில போய்
நானு இவன் அவங்க அம்மா ஆற ஊதி ஏய்
ஐயோ கஷ்டமா. அவங்க அம்மா வேற உங்க அம்மா வேறையாடா?
அவனு தான் ஒண்ணு. அவன் என்ன ஒப்பு ஒப்புன்னு அடினானா நான் இன்னும் எட்டேரு அடைக்க ஓய் ஒரு டீப்பு ஆதாரம் ஒரு கிலோ அல்ல வெள்ளம் ரெண்டையும் ஓட்டு இடிச்சு ஒரு இடிச்சு ஆறு வரல தெரியுமா?
ஆமா. வாழைப்பழம் ஒரு கிலோ நஞ்ச வெல்லம் ரெண்டையும் போட்டு இடிச்சு யார் வரல?
எந்த வரல
தெய்வ வரல இடிச்சு
அது கைவாத கிடக்குது, அந்த வரல போயிட்டு.
ஆட்டாச்சு போச்சா?
ஐயோ
ஆட்டாச்சு ஆற கொஞ்சம் ஓடி ஓட்டு எகிங்கி ஒரே உங்க உழுங்கிட்டு அப்படியே திடுக்குன்னு உழுந்து வெடுக்குன்னு சாக போறேன்.
வர்றீங்க. வெள்ளத்திலையும் வெள்ளத்திலையும் நல்ல வெள்ளத்திலையும்
சூப்பர் சாவு, நெல்லு வெள்ளம்.
வாய பயத்திலையும்
வாழைப்பழத்திலையும் உயிர் போகுமாடா?
ஆமா ஆமா.
ஏ கண்ணா, அண்ணன் பலராமன் முடிஞ்சு போச்சது கட்டா.
எம்மா
அண்ணன் பலராமன் மெதுவாக நடப்பான்.
நடப்பான்.
ஆதலால் அவனை பத்திரமாக அழைத்துச் சென்று விளையாடிவிட்டு இருவருமாக சந்தோஷமாக வர வேண்டும் வீட்டுக்கு.
ஆகட்டும் அம்மா தாயே.
ஆ சென்று வாருங்கள்.
ஆனால் அண்ணா, விளையாடக்கூடிய நந்தவனத்துக்கு போக வேண்டும்.
அப்படி ஆ போலாம். ஆ
அப்படியானால் என் அண்ணானே வாராய் போல ராமானே வாராய் போல ராமானே வாராய். அண்ணா ஓடுவாராய் விளையாடு வருவாராய். ஓடுவாராய் விளையாடு வருவாராய்.
ஒல்லமா ஓய்டா
அதான் ஆரோக்கியான
ஒல்லமா ஓய்டா.
விளையாட்டு நாள் இப்படிதான் ஓடணும். திறமையா ஓடி பிடிக்கணும்.
என்னால ஓடியா குடியில.
ஆனால் ஒண்ணு, இந்த கோட்டில் இருந்து அந்த கோட்டுக்கு ஓடுவேன், நீ வந்து பிடிப்பியா?
எப்படிடா குடிப்பேன்?
அப்படியா? ஓடி தான் பிடிக்கணும்.
ஆஹா, என்னால முடியாது.
அண்ணா, இந்த கோட்டினி நானிரோ ஓட்டமா ஓடினேன். கோட்டினி நானிரோ ஓட்டமா ஓடினேன். குறுக்க ஓடிய நானே அதிலே அந்த இறக்கமான கோட்டை
ம்
என்ன குடிச்சிட்டே என் உஞ்சி குடிச்சு அடுல இடி ஆடு போ.
ஐயோ போடா கட்டேத்தனு. ஏய்.
இந்த கோட்டில் இருந்து உன்னால பிடிக்க முடியல.